10 செகண்ட் நான் யோசிக்கணும். 10 செகண்ட் யோசிச்சதுக்கு அப்புறமும் எனக்கு டைப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா 100 செகண்ட் ஆக்குங்க. நீங்கள் 100 செகண்ட் ஆக்க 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 101வது செகண்ட் அந்த மாதிரி டைப் பண்ணணும்னு தோணவே தோணாது. அட்லீஸ்ட் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இன்னைக்கு உலகத்தில் மலிவாயிட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்னா எம்பத்தி, கைண்ட்னஸ், இரக்கம். எப்பெல்லாம் உங்களுக்கு ஒருத்தங்களை வந்து வார்த்தையால கொல்லணும், திட்டணும், ட்ரோலிங் பண்ணணும்னு தோணுதோ அப்பெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க. நீங்க என்ன வார்த்தை போட்டு என்ன சென்டென்ஸ் போட்டு அந்த ஆளையோ அந்த அம்மாவையோ ட்ரோலிங் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த வார்த்தையை போட்டு உங்களையோ உங்க குடும்பத்துல உள்ள ஒரு ஆளையோ யாராவது பண்ணா நீங்க ஏத்துப்பீங்களா? நாளைக்கு உங்க பொண்ணையோ பையனையோ உங்க அம்மாவையோ அப்பாவையோ அதே வார்த்தையை போட்டு ஒருத்தங்க சொன்னா உங்க மனசு தாங்கிக்கும் அப்படின்னா you know what to do.